லண்டனைச் சேர்ந்த தயானா தம்பதிகளான தயானா மற்றும் அவரது மனைவி சிவதாக்கா ஆகியோர் இணைந்து ஆறு மிதிவண்டிகளை வழங்கி வைத்திருந்தார்கள். அதில் இந்த மாணவர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கி வைக்கப்படுகிறது. ஆம், அவர் சோதரி ஒருவர் அங்கே அழுகிற காட்சியை காண முடிகின்றது. இந்த மிதிவண்டி திட்டத்தில் அழுகையோடு வந்த ஒரே ஒரு காட்சி இதுவாகத்தான் காணப்படுகிறது. எனவே இந்த இதனை வழங்கிய தயாண்ணா மற்றும் சிவதாக்கா ஆகியோர்களுக்கு மிக்க நன்றி. இந்த காணொலியை பார்த்தால் நீங்களும் கலங்கி அழுவீர்கள். எனவே ஒரு வறுமைப்பட்ட குடும்பம் ஒரு மிதிவண்டி இல்லாமல் படுகின்ற இன்னல்களை இந்த காணொலியில் பார்க்கின்ற பொழுது புரிகிறது. எனவே கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தயானா சிவதாக்கா மிக்க நன்றி அண்ணா, நன்றி அக்கா.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நானும் பாப்பா மட்டும்தான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
ம்
இது ஒன்று கிடைச்சதுமே சந்தோஷம்.
ஓகே தானே? ஓகே, சந்தோஷம். சரி, அலாம் ஓகே. என்ன பேர் தங்கச்சி?
இந்துஸ்ரீ.
எத்தனாம் ஆண்டு?
ரெண்டாம்.
ஆ, உங்களை யார் ஏற்றிட்டு போகிறது? சைக்கிள்
எங்களை எனக்கு என்னோட ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டோட போகிறீங்களா? சைக்கிள் இருக்கா வீட்டை? சைக்கிள் இல்லை. உங்களுக்கு என்ன பேர் ஐயா?
கவிதை.
கவினேயன். அம்மாவை ஏற்றிட்டு போகிறவா பிள்ளைய?
லப்பா.
அப்பா. என்ன பேர் அம்மா தங்கச்சிக்கு?
இந்துஸ்ரீ.
குஞ்சி. எந்த ஸ்கூல்?
சயபிராஸ்.
சைவப்பிராசா. உங்களை தம்பிக்கு என்ன பேர்?
கவிதை.
எந்த ஸ்கூல்?
தாண்டிக்குளம்.
நான் எத்தனாம் ஆண்டு பிள்ளை?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு. உங்களுக்கு
தேசிய.
எத்தனாம் ஆண்டு?
மூன்று.
மூன்றாம் ஆண்டு. மூன்றாம் ஆண்டு. என்னத்தில் போகிற நீங்கள் ஸ்கூலுக்கு?
அம்மா.
அம்மாவோட போகிற நீங்களே? நீங்கள் அம்மாவோட போகிறீங்க.
அம்மா.
என்னத்தில் போகிற நீங்கள்? நடந்து போகிற நீங்களே? நீங்களும் அம்மாவோட நடந்து போகிறீங்க. சரி. அப்போ இந்த சைக்கிளை உங்களுக்கு தந்தாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களுக்கு உதவி செய்ததற்கும் பெரிய நன்றி. உதவி செய்தார்கள் வன்னிமைந்தன் யூடியூப் சேனலும், அதாவது தயானன் லண்டன் ஆளுக்கும் வாங்கி தந்ததுக்கு எங்களுக்கு பெரிய நன்றி.
மிக்க நன்றி. அம்மா என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஓகே, சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷம். உங்களுக்கு
எனக்கு ரொம்ப.
அந்த விலங்கையில் எந்த ஸ்கூல்?
அவனியாபுரத்துல மகா.
இந்த சைக்கிள் உங்களுக்கு யார் தாரன்னு உங்களுக்கு தெரியுமா? யார் தாரது?
வன்னிமைந்தன் யூடியூப் சேனலினூடாக எனது கற்றல் தேவைக்காக துவிச்சக்கர வண்டியை வழங்கிய தயான்னா லண்டன்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு.